நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய விஷயங்களை முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம மிஸ் பண்ணுவோம். என்ன விஷயம்? வரக்கூடிய பங்குனி மாதம் வரும் வியாழக்கிழமை வருகிறது. அன்றைய தினத்துல தான் காரடையான் நோன்பு வருகிறது. வியாழக்கிழமையுடன் சேர்ந்த காரடையான் நோன்புல நீங்க குலதெய்வத்தை வசியம் செய்யக்கூடிய Tamil மாதம் முதல் தேதியில் அந்த முதல் பூஜை செய்யும் போது அங்கே இருக்கக்கூடிய தேவதைகள் தெய்வங்கள் எல்லாம் அங்கே வந்து எழுந்தருள்வார்கள், வந்தருள்வார்கள் என்று அர்த்தம். நீங்கள் அந்த மந்திரத்தை சொன்னோடனே அங்கே எழுந்தருள்வார்கள். எல்லாம் பண்ணதுக்கப்புறம் உங்களோட தேவையை அந்த கும்பத்துக்கிட்டேயே சொல்லணும். என்னன்னு சொல்லணும் அப்படின்னா, அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய விஷயங்களை முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம மிஸ் பண்ணுவோம். என்ன விஷயம்? நம்ம வீட்டை கவனிக்காமல் இருப்பது. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னா, வீட்டை கவனிக்கணும்னா வீட்டில் இருக்கக்கூடிய சக்தி நிலையை கவனிக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய சக்தி நிலையை நீங்கள் கவனிக்கிறதுக்காக ஒவ்வொரு Tamil மாதமும் முதல் தேதியில் வரக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி மிக்க ஒரு விரதம் தான் குலதெய்வ விரதம். ஆம், Tamil மாதம் என்னைக்கு பிறகுதோ அன்றைய தினத்துல யார் ஒருவர் குலதெய்வத்தை வசியம் செய்யக்கூடிய கும்ப பரிகார வழிபாட்டை வீட்டில் செய்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில சகல செல்வங்களும் பெருகும். வரக்கூடிய பங்குனி மாதம் வரும் வியாழக்கிழமை வருகிறது. அன்றைய தினத்துல தான் காரடையான் நோன்பும் வருகிறது. வியாழக்கிழமையுடன் சேர்ந்த காரடையான் நோன்புல நீங்க குலதெய்வத்தை வசியம் செய்யக்கூடிய கும்ப பரிகார வழிபாட்டை செய்யுங்க என்பதற்காகத்தான் இந்த பதிவையே பதிவு செய்கிறேன். காரடையான் நோன்பு எப்படி நீங்க விரதம் இருக்கணும் அப்படின்னு நான் தனியாக ஒரு பதிவை போட்டிருக்கேன். அதை முழுசா பாருங்க. அதோட சேர்ந்து இந்த கும்ப வழிபாட்டையும் பண்ணுங்க, நன்மைகள் கிடைக்கும். என்ன பண்ணலாம்? உங்க வீட்டில் முதல்ல வரும் வியாழக்கிழமை, புதன்கிழமை திசை சுத்தி போடணும். அது நேற்றே ஒரு பதிவு போட்டிருக்கு, அதை முழுசா பார்த்து கண்டிப்பா செய்யுங்க. விரயத்தடைகள் எதிர்மறைகள் எல்லாம் சரியாகும் குடும்பத்தில். அதற்கப்புறம் வியாழக்கிழமை காலையில எந்திரிச்சு அதிகாலையில வீட்டில் இருக்கிறவங்க அனைவருமே தலைக்கு குளிச்சுக்கிட்டு வீட்டில் இருக்கக்கூடியவங்க முதல்ல உங்களோட வீட்டு வாசல்ல நல்லா கோலம், மஞ்சள் தெளித்து நல்லா கோலம் போடணும். வீட்டோட நிலவுல மாயிலை கட்டி விட்டு பெரிய மஞ்சள் போட்டு வச்சு சென்டரில் குங்குமம் வைக்கணும். வீட்டுக்குள்ள உங்கள் சமையலறை ஆல்ரெடி சுத்தமாக இருக்கணும். நல்ல சாதத்தை தயார் பண்ணி வச்சுக்கோங்க, அல்லது சக்கரை பொங்கல் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. சக்கரை பொங்கலை தயார் பண்ணுங்க, இல்லைன்னா பால் பொங்கல்னு சொல்லக்கூடிய பால் சாதத்தை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட பூஜை ரூமில் நீங்கள் அன்றைய தினம் வியாழக்கிழமைங்காட்டிக்கு குருவோட ஆகர்ஷணப்பட கருப்பு கொண்ட கடலையை முந்தின நாளே ஊற போட்டு அதையும் சுண்டலா பிரசாதமாக தயார் பண்ணி வச்சுட்டு பூஜை ரூமில் ஒரு வாழை இலையை போடுங்க, அல்லது ஒரு பெரிய தட்டில் பச்சரிசியை பரப்புங்க. அதற்கு சென்டரில் ஒரு பெரிய கும்பத்தை வையுங்க. கும்பத்துக்குள்ள தண்ணீர், பன்னீர், ஓகேங்களா? அதற்கப்புறம் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர்த்துக்கான எலுமிச்சம்பழம் போட்டுட்டு கொஞ்சோண்டு திருநீர், உள்ளே போட்டு மா இலை, அதற்கப்புறம் வெற்றிலை, வில்வ இலை, அருகம்புல், இது எல்லாம் இருந்துச்சுனாலும் போடுங்க, இல்லைன்னு ஏதோ சில ஐட்டங்கள் போட்டுட்டு அதற்கு மேலே ஒரு முழு தேங்காயை நல்லா மஞ்சள் தேய்ச்சி பெரிய குங்குமம் வச்சு கும்பத்து மேலே வச்சிடணும். அதற்கப்புறம் கும்பத்துக்கு உங்கள் வீட்டில் கூடிய ஏதோ ஒரு செயினை எடுத்து கும்பத்து மேலே போட்டுறணும். போட்டுட்டு அதற்கு முன்னாடி விளக்கு ஏற்றி வைத்து விட்டு இந்த பிரசாதங்கள்லாம் வச்சு மனமாற உங்கள் குலதெய்வத்தோட படத்தை வச்சுக்கணும், அல்லது கண்ணாடியை வச்சுக்கணும். மனமாற முதல்ல ஓம் கம் கணபதியே நம என்கின்ற மந்திரத்தை 27 முறையும், ஓம் குலதெய்வத்தோட பேரு நம அது 27 முறையும், அதுக்கப்புறம் சகல தேவத வசிய மந்திரம் ஓம் சகல தேவத வசிய வசிய சகல தோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தத்தம் என்கின்ற மந்திரத்தை நீங்கள் ஒரு 106 முறை சொல்லணும். ஏன்னா Tamil மாதம் முதல் தேதியில் அந்த முதல் பூஜை செய்யும் போது அங்கே இருக்கக்கூடிய தேவதைகள் தெய்வங்கள் எல்லாம் அங்கே வந்து எழுந்தருள்வார்கள், வந்தருள்வார்கள் என்று அர்த்தம். நீங்கள் அந்த மந்திரத்தை சொன்னோடனே அங்கே எழுந்தருள்வார்கள். எல்லாம் பண்ணதுக்கப்புறம் உங்களோட தேவையை அந்த கும்பத்துக்கிட்டேயே சொல்லணும். என்னென்னு சொல்லணும் அப்படின்னா, உங்கள் தேவை என்னவோ உங்கள் அம்மாட்ட பேசுகிற மாதிரி குலதெய்வத்திட்ட சொல்லுங்க. எங்களுக்கு நல்ல சொந்த வீடு வேணும், நல்லா உழைக்கிறோம், நல்லா செல்வம் வரணும், குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் ஒற்றுமை வரணும், என் குழந்தை குட்டி நல்லா இருக்கணும், என் குழந்தை குட்டி நல்லா மார்க் வாங்கி வாழ்க்கையில் நல்லா முன்னேறணும், நல்லா படிக்கணும், நல்லா ஆரோக்கியத்தோடு இருக்கணும், என் கணவருக்கு நல்லா வியாபாரம் பெருகணும், செல்வம் வரணும் மனதார வேண்டிட்டு கும்பத்துக்கு முன்னாடி ஒரு எலுமிச்சை மலத்தை பலி கொடுக்கணும். ஒரு எலுமிச்சை மலத்தை வச்சு கட் பண்ணி மஞ்சள் பாதி குங்குமம் பாதி வச்சுட்டு கும்பத்தை இப்படி சுற்றி கொண்டு போய் வீட்டு வாசலில் வச்சிடணும். அடுத்தது அங்கேயே தேங்காய் உடைச்சி தேங்காய் தண்ணியெல்லாம் படங்கள் எல்லாம் தூவி விட்டுறணும். அதற்கப்புறம் பொறி ஒரு கை எடுத்து நல்லா பிரார்த்தனை பண்ணி 3 முறை வீட்டில் இருக்கிற அனைவருமே இந்த கும்பத்து மேலையும் பூஜை ரூம்லையும் நல்லாவே தூவி விடணும். ஏன்னா பொரியை தூவி விடும் போது அங்கே தேவதைகள் சூட்சமமாக வந்து எடுத்துக்குவாங்க. நாங்கள் எல்லாமே மூலிகையை பறிக்கும் போது காட்டுக்குள்ளே வனதேவதைக்கு பூஜை செய்யும் போதும் இதை செய்வோம். இதை பண்ணிட்டு அதற்கப்புறம் நீங்கள் கற்பூரம் ஆரத்தி காமிச்சுக்கிட்டு அதற்கப்புறம் அந்த கும்ப தீர்த்தத்தை எடுத்து வீடு முழுவதும் தெளித்து விட்டுருங்க. பேலன்ஸு 3 நாள் வச்சு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க மட்டும் குளியுங்க. தேங்காயை ஒரு சிவப்பு துணியில் கட்டி கொண்டு போய் உங்கள் வீட்டு வாசலில் மாட்டிக்கங்க. அடுத்த மாதம் குலதெய்வ பூஜை செய்யும் போது அதையே எடுத்து விட்டுறலாம். அடுத்த மாதம் பூஜையும் நான் தொடர்ந்து பதிவு செய்கிறேன். அதனால் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி இந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு அதை கடைபிடிங்க தொடர்ந்து. அதற்கப்புறம் பிரசாதத்தையெல்லாம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துடலாம். அந்த பச்சரிசி போட்டு வச்சுருப்பீங்களே, அது அடுத்த நாளில் சக்கரை பொங்கலாக செஞ்சு வீட்டில் மறுபடியும் சாமிக்கு படைச்சிட்டு வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்டு கொள்ளுங்கள். இதை யார் ஒருவர் தொடர்ந்து ஒவ்வொரு Tamil மாதம் முதல் தேதி என்று செய்து கொண்டு வருகிறார்களோ அவங்க குடும்பம் தொடர்ந்து வளர்ச்சியை பெறும். ஏன்னா எந்த தெய்வத்தை வேணாலும் வணங்காம இரு, எந்த தெய்வத்தை வேணாலும் வணங்காம இரு, ஆனால் குலதெய்வத்தை பிடிச்சிக்கோ. குலதெய்வத்தை பிடிச்சால் குடும்பம் செழிக்கும், குலதெய்வத்தை பிடிச்சால் குடும்பம் வளரும். ஸோ உங்கள் குலதெய்வம் உங்களை காக்கும் தெய்வம். குலதெய்வம் தான் அனைத்துக்குமான முதல் தெய்வம். அந்த அற்புதமான தெய்வத்தை கும்பிடுங்க. என் குலதெய்வம் கொட்டக்காரப்பச்சி காமாட்சி அம்மனின் தெய்வ திருவடிகளுக்கு நான் சரணாகதி அடைந்து இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். என் குலதெய்வம் என்னை வழிநடத்துகிறது, எனக்கு வளத்தை தந்து கொண்டிருக்கின்றது, எனக்கு வளர்ச்சியை தந்து கொண்டிருக்கின்றது, எனக்கு லட்ச லட்சமாய் கோடி கோடிய செல்வங்களையும் அன்பர்களையும் தொடர்ந்து தந்து கொண்டிருக்கக்கூடிய என் குலதெய்வத்தின் தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதி அடைந்து இதை நான் உங்களுக்கு பதிவு செய்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.